அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க வரோம். வழக்கம் போல இது வந்து nineties and two K kids. இதுல டூ கே கிட்ஸ் கூட அவ்வளவு பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க, நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் ரொம்ப பிரச்சனை அப்படின்றாங்க. அதாவது அந்த நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இளம் தலைமுறையினர், அவங்க கிட்ட கல்யாண பேச்சை எடுத்தாலே அவங்க சொல்கின்ற ஒரே வார்த்தை, இருங்க முதல்ல லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கப்புறமா கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு. இப்ப செட்டில் ஆகணும்னா என்ன, அது கல்யாணத்தை பண்ணி செட்டில் ஆகும் அப்படின்றதுதான் வந்து எயிட்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் இருந்த ஒரு தாட். ஆனா இப்ப செட்டில் ஆன பிறகுதான் கல்யாணம் அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்ப செட்டில் ஆகுறதுன்னா என்ன, அதை வந்து கிளியரா டிஃபைன் பண்ணணும் இல்லையா? இந்த செட்டில் ஆகுறது அப்படின்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசப்படுகின்றது என்பதை நம்ம பார்க்கலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் செட்டில் ஆகணும் அப்படின்னா அவங்க சொல்றது ஒரு கார் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு லோன் போட்டு இஎம்ஐலையாவது ஒரு வீடு வாங்க வேண்டும், அதுக்கப்புறமா தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு. ஏன் கல்யாணம் பண்ணிக்கின்னு இதையெல்லாம் பண்ணலாமே? இன்னைக்கு பெரும்பாலும் வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் வேலைக்கு போறவங்களா தான் இருக்காங்க. நீ ஒத்த சம்பளத்துல காரு வீடு இதையெல்லாம் வாங்கி இஎம்ஐயும் கட்டிக்கின்னு ஏதோ அப்பனாத்தா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க, அந்த பணத்தை வச்சு ரொக்கமா வந்து ஒரு வீடு வாங்கினோம் அப்படின்னு சொன்னா ஓகே. இல்ல நான் தான் இப்ப வந்து மேல வந்துட்டு இருக்கேன், ஏதோ சம்பாதிக்கிறேன், அதனால இஎம்ஐல தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்தா ஒரு நல்ல வீடு கூட வாங்கலாம், அந்த இஎம்ஐ பேர்டுன்றது பெருசா கையை கடிக்காது. அப்ப கல்யாணம் பண்ணிக்கின்னு இதெல்லாம் செட்டில் ஆகலாமே அப்படின்னு சொன்னா கரெக்டா ஒரு பதில் சொல்றாங்க, அது ஏத்துக்கிற மாதிரி தாங்க இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருங்க, மேரேஜ் மார்க்கெட்ல போயிட்டாலே பொண்ணு வீட்டுல என்ன தெரியுமா கேக்குறாங்க, வீடு இருக்கா, அடுத்தது கார் இருக்கா, இதான் கேக்குறாங்க. சொந்த வீடு இல்லைங்க வாடகை வீடு அப்படின்னா நிறைய பேர் சம்பந்தம் பேசுறதுக்கே வரமாட்டேங்கிறாங்க. அப்போ வீடு இல்லாம என்னால அந்த மேரேஜ் மார்க்கெட்டுக்குள்ளேயே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாதுன்னும் போது, அப்ப இது இல்லாம என்ன போயிட்டு நீ கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்புறம் செட்டில் ஆகும்னு சொன்னா கரெக்ட். அவங்களுடைய ஆர்கியூமெண்ட் வந்து சரியான ஆர்கியூமெண்ட். இந்த பக்கம் பெண்களை பொறுத்த வரைக்கும், சரிம்மா நீங்க செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, செட்டில் ஆகுறதுனா என்ன அப்படின்னு கேட்டா, நான் இன்ட்ராக்ட் பண்ண வரைக்கும் அந்த செட்டில் ஆகுறது அப்படின்றது வந்து ஒரு குழப்பமான விஷயமா இருக்குதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும். நான் எதையாவது அச்சீவ் பண்ணணும், பெருசா எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, என்ன அச்சீவ் பண்ண போறீங்க, எதை சாதிக்க நீங்க நினைக்கின்றீர்கள், என்ன முயற்சிக்கின்றீர்கள், அதையாவது சொல்லணும் இல்லையா? உங்களுடைய கோல் என்ன அப்படின்னா இங்க தாங்க அந்த குழப்பம் வருகின்றது. அது ஆபீஸ்ல வந்து இப்ப நான் இந்த கிரேட்ல இருக்கேன், அது கொஞ்சம் நான் மேல வரணும். ஏன் கல்யாணம் ஆனவங்களுக்கு ப்ரமோஷன் கிடையாது அப்படின்னு என்ன கம்பெனில எல்லாம் சட்டம் போட்டிருக்காங்களா? கல்யாணம் ஆனாலும் அந்த ப்ரமோஷன் கிரேடு போறது அதெல்லாம் இருக்குதானே போகுது. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க, சார் இது வந்து ஏதோ வேலை, நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், பட் எனக்குன்னு ஒரு பேஷன் இருக்கு. வெரி குட், எல்லாருக்குள்ளேயும் ஒரு பேஷன் இருக்கணும், அது தப்பு இல்லை. சரி, என்ன பண்ண போறீங்கன்னா, சில பேருக்கு வந்து இசை அது ஒரு பேஷனா இருக்கும், சில பேருக்கு வந்து நடிப்பு, சில பேருக்கு ஓவியம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து சமூக சேவை அப்படின்றது கூட ஒரு பேஷனா இருக்கு, அது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். ரைட். சரி, இப்போ உங்களுக்கு வந்து இசையில் நாட்டம் அப்படின்னு சொன்னா நீங்க இதுல அச்சீவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இங்கதான் அந்த குழப்பம் தரை தட்டி நிக்குது. அது ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணணும்? மியூசிக் கத்துக்கிறீங்களா? சரி கத்துக்கங்க. இப்ப அரங்கேற்றம் பண்ணணுமா, இல்ல வந்து ஒரு கான்சர்ட் நடத்தணுமா, இல்ல ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணணுமா? எது உங்களுடைய கோல் அப்படின்னா அதை பத்தி பெரும்பாலானவர்கள், இது பெண்கள் மட்டும் இல்ல, பல விஷயங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதுதான் என்னுடைய டெஸ்டினேஷன் அப்படின்னு கிளியர் கட்டா டிஃபைன் பண்ணிக்கிறது இல்லை. டெஸ்டினேஷன் எதுன்னே தெரியாம நீங்க ஒரு பயணத்தை ஆரம்பிச்சீங்கன்னா என்னைக்கு போய் சேர்றது? பாட்டுக்கு டிராவல் பண்ணிக்கினே இருக்க வேண்டியதுதான். ஒரு நாளும் அந்த டெஸ்டினேஷன் வரப்போவது கிடையாது. இதுதான் நான் சொல்றது abstract concept versus concrete concept. இதுதான் என்னுடைய கோல். அது வந்து ரொம்ப உயரத்துல இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இங்க இமயமலையை ஏறணும்னு கூட இல்லை, இங்க பக்கத்துல இருக்க சின்ன மலை ஏறினா கூட போதும், பரங்கி மலை ஏறினா கூட போதும். இப்படி ஒரு கோல் செட் பண்ணிக்கங்க, இதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு. அது என்னன்னே தெரியாம நான் அச்சீவ் பண்ணணும், நான் பெரிய ஆளா வரணும், இப்படி இருந்தா ஜென்மத்துக்கு ஒண்ணுத்தையும் பண்ண முடியாது. சரி, இப்போ ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இந்த செட்டில் ஆவறது அப்படின்றது என்ன மாதிரி இருக்குன்றதை பார்க்கணும். The question is, settle ஆன பிறகுதான் கல்யாணம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இதையெல்லாம் சாதிக்க முடியாதா? இது என்ன பதில் சொல்லுவீங்க? இன்னைக்கு எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, கல்யாணம் ஆகிட்டா என்னுடைய சுதந்திரம் பறி போய் விடுகின்றது. இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுடைய திங்கிங்கா இருக்குதுங்க. இதுக்கு ஒரு பெரிய காரணம் நம்முடைய சினிமாக்கள், சீரியல்கள், ஊடகங்கள், அதுக்கப்புறம் செலிபிரிட்டி, இவங்கெல்லாம் தான் நான் சொல்லுவேன் பெரும்பாலும். ஏன்னா கல்யாணம்னு வந்தாச்சுன்னா அது வந்து ஒரு சில விலங்குகளை கையிலே பூட்டி விடுகின்றது. உங்களால சுதந்திரமா இருக்க முடியாது. எது சுதந்திரம்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு பாருங்க, இந்த கணவன் மனைவி அப்படின்னு ஆயிட்டாலுமே ரெண்டு பேருக்கு நடுவுல பிரைவசி அப்படின்னு சொல்றாங்க. புருஷனுக்கு தெரியாம மனைவிக்கும், மனைவி தெரியாம புருஷனுக்கும் என்ன ரகசியம் இருக்க வேண்டியது அப்படின்னு கேட்டா, அது எப்படிங்க? ஒவ்வொருத்தரும் ஒரு இண்டிவிஜுவல், அவங்களுக்குன்னு ஒரு பிரைவேட் வேர்ல்டு இருக்குது. இதுதாங்க இந்த மேல்நாட்டு கலாச்சாரத்தை அப்படியே கொண்டாந்து அந்த கழிவு கலாச்சாரத்தை இங்க கொண்டு இறக்கினதோட விளைவு தான் இது. ஒவ்வொருத்தரும் ஒரு பிரைவேட் வேர்ல்டு அப்படின்னு. இங்க எதுவுமே பிரைவேட் கிடையாது.
கணவன் மனைவின்னு வந்தாச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரே ஒரு என்டிட்டி. ஆனா அதையும் இந்த மேல்நாட்டுக்காரன் பிரிச்சு விட்டான், நீ தனி நீ தனி. அப்ப என்ன ஆகும்? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க. அப்பா வர்றது லாபமோ நஷ்டமோ ரெண்டு பேருக்கும் சமம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்னா பண்ணாதானங்க அந்த பிசினஸ் உருப்படும். இந்த பாரு, நீ தனி நான் தனி, இப்படியே இருந்துங்கன்னு அவங்க கம்பெனியை ரன் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி என்னைக்காவது உருப்பிடும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வெறும் பணம் மட்டுமே லாப நோக்கத்தை கொண்ட ஒரு கம்பெனியே இந்த லட்சணம் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒரு கணவன் மனைவின்னு ஆயிட்டு தனி தனி அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கை விளங்குமா எங்கேயாவது? ஆனா இன்னைக்கு அதுதான் மேலோங்கி வளர்ந்துட்டு இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஒரு பிரைவேட் ஸ்பேஸ் வேணும். இதுதான் இப்ப அந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வேற தனி ரூம் கொடுத்து விடுறாங்க. அது குறிப்பா ஐரோப்பிய நாடுகள்ல பாத்தீங்கன்னா குழந்தைக்கு தனி ரூம், குழந்தைக்கு அப்படி இல்லைன்னா உள்ள பிடிச்சி கேஸ் போட்டுறாங்க. நம்ம இந்தியன்ஸ் ஒரு விஷயத்துல நடந்தது நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இங்கேயும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல காலம். இப்பெல்லாம் வந்து ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆன பிறகுதான் தண்ணி ரூம் கொடுக்குறாங்க. அந்த கை குழந்தைய கொண்டு போய் பக்கத்து ரூம்ல போடுற அந்த கேவலமான ஒரு பழக்கம் இன்னும் இங்க வரல அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது வந்துச்சா அப்படின்னு எனக்கு தெரியல நண்பர்களே. கல்யாணம் அப்படின்றது ஒரு தடையா? காரணம் என்னன்னா, இந்த தனித்தனி அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் வந்து இதை ஒரு தடை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கும் வந்து கல்யாணம்னா இரண்டு பேரை இணைப்பது அப்படின்னு தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். இது இந்த லிவிங் டுகெதர், அதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அப்ப என்ன ஆகுது, ரெண்டு பேரும் இணைஞ்சிடறோம் போது நான் இவ்வளவு நாளா தனியா இருந்தேன், சுதந்திரமா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், அதெல்லாம் பறி போய்விடும் அப்படின்னு இப்போ ஆண்கள் சொல்லலாம், நான் நினைச்ச நேரத்துக்கு வருவேன், வீக்கெண்ட்ல வந்து ஃப்ரெண்ட்ஸோட சுத்துவேன், அதெல்லாம் வந்து எனக்கு இல்லாம போயிடும் அப்படின்னா, ஏன் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுக்கு பதிலா ஒய்ஃபோட சுத்து, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறதுன்னா ஜொல்லு விட்டு நலையிறல்ல. உங்க ஆபீஸ்ல கூட வேலை செய்யற பெண்களோட சுத்தணும் அப்படின்னா ஏன்னு இழிச்சுக்கினே ஓடுறல்ல. அப்போ உன் மனைவியோட சுத்துறதுக்கு உனக்கு ஏன் வந்து கசக்குது? அப்போ உன் மனசுல இருக்கிறதெல்லாம் கருப்பு, அருவருப்பான எண்ணங்களை உள்ள வச்சுன்னுக்கிற. அதனால்தான் வந்து மனைவியோட சுத்துறதை நீ தப்பா நினைக்கிற. அதனால்தான் மனைவியோட சுத்துறத நீ ஒரு சுமையா நினைக்கிற, சுகமா நினைக்கல. புரியுதுங்களா? அப்போ அந்த தப்புன்றது கல்யாணம்ன்ற இன்ஸ்டிடியூஷன் மேல இல்ல, இந்த பயலுவ மனசுல இருக்குது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன, நான் செட்டில் ஆயிட்டு தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து எம்பிஏ படிக்கிறேன், இல்லை வேற ஏதோ ஒன்று படிக்கிறேன், அதை படிச்சா எனக்கு இன்னும் ஒரு அப்கிரேடேஷன் கிடைக்கும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொல்ல போனா கல்யாணத்துக்கு அப்புறம் வீடு வாங்குறதோ இல்லை வந்து கார் வாங்குறதோ ஈஸியே தவிர படிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இது வெறும் காசு செலவு பண்ற விஷயம், எதையோ வாங்குறதுன்றது. படிக்கிறதுன்றது நம்ம டைமை ஒதுக்கி ஒரு எஃபோர்ட் போட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை கல்யாணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னங்க தலைகீழா இருக்குது எல்லாமே. அப்ப நான் எல்லாருமே வந்து செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னா ஒய் not? இதான் என்னுடைய கேள்வி. கல்யாணத்துக்கு முன்னாடி எதை எதையெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கல்யாணத்துக்கு பிறகும் அதை தாராளமாக செய்ய முடியும். உதாரணத்துக்கு இந்த வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றேன். படிக்கிறதையே கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் பண்ண முடியாதா? பட் இதெல்லாம் வந்து மேம்போக்கான காரணங்கள்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையான காரணம் இன்னைக்கு வந்து சுதந்திரம் அடிபட்டு போய் விடுகின்றது. இப்படித்தான் நினைக்கிறாங்க ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருமே. அதனாலதான் கல்யாணம் அப்படின்றதுக்கு துணிய மாட்டேங்கிறாங்க. அது ஒரு கமிட்மெண்ட். என்ன கமிட்மெண்ட்? ஆமா, கல்யாணம்னா பொறுப்பு வரத்தான் செய்யும். என்னவோ நாம இவ்வளவு நாளா பொறுப்போட இருந்துட்டா மாதிரி என்னவோ கல்யாணம் பண்ண பிறகு அந்த பொறுப்பெல்லாம் வந்த பிறகு நம்ம தூக்கி சுமக்கிற மாதிரி என்னைக்கு நம்ம இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டிருக்கோம். கரெக்டா? வீட்டுல வந்து ஒரு பையனாவோ பொண்ணாவோ இருக்கும்போது அந்த பொறுப்பை நம்ம ரியலைஸ் பண்ணது கிடையாது. பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல ஸ்டூடெண்டா இருக்கும்போது நமக்கான பொறுப்பு என்னன்ற பத்தி நம்ம என்னைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. அப்புறம் தானே கல்யாணம் ஆன பிறகு பொறுப்பை பத்தி நம்ம கவலைப்பட போறோம். எங்க கல்யாணம் ஆன பிறகு என்னங்க புதுசா உங்களுக்கு பொறுப்பு வந்துட போகுது எனக்கு சொல்லுங்க. என்ன சார், மாசம் மாசம் வீட்டு வாடகை கொடுக்கணும், அந்த மளிகை சாமான்லாம் வாங்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், அதுக்கப்புறம் வாரம் வாரம் ஆனா வந்து அவுட்டிங் போகணும் முடிஞ்சா, அதுக்கப்புறம் வீட்டுல வந்து அந்த துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், இதெல்லாம் இருக்குது. சரி, நான் கேட்குறேன், நீங்க வந்து அப்பா அம்மாவோட வீட்டுல இருக்கீங்க அப்படின்ற வரைக்கும் ஓகே. இதை வேலை நிமித்தமாக வேற நாடுகளுக்கு இல்லை வேற மாநிலங்களுக்கு வேற ஊருக்கு போறீங்க, அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோட ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, இல்லை தனியா வீடு எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படின்னா அப்ப இந்த வாடகை, மளிகை சாமான், இந்த அவுட்டிங் போறது, பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் கிடையவே கிடையாதா? கல்யாணம் ஆனா மட்டும்தான் வீட்டுல துணி துவைக்கணும், மளிகை சாமான் வாங்கணும், வாடகை கொடுக்கணுமா? பேச்சுலருக்கெல்லாம் என்ன ரூம் ஃப்ரீயா இந்தியால? அதே தான் இப்பவும் இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் இருந்ததோ அதே தான் கல்யாணத்துக்கு பிறகும் இருக்குது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு கால் போன போக்குல போனா மத்தவங்க எல்லாம் கூட்டுவாங்க, திட்டுவாங்க. அதனால தான் கல்யாணம்னாலே இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பூசி மொழிகின்னு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இதோட ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வந்து முப்பது வயசுக்கு அப்புறம் கல்யாண பேச்சையை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முப்பத்தஞ்சு வயசுலதான் கல்யாணம்ன்றது பல பேருக்கு நடைமுறை சாத்தியமாக இருக்கின்றது. முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னு, அதுலயும் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ண உடனே வந்து குழந்தையா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது ஜாலியா இருக்கக்கூடாதா? சரி ரைட் இருங்க.
முப்பத்தாறு, முப்பத்தேழு இல்ல முப்பத்தெட்டு, ரைட், இதுல ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுக்கோங்க. ஐயா தெரியாத ஐயா, முப்பத்தஞ்சு வயசுலேயே குழந்தையும் பிறந்துருதுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்ப அந்த குழந்தை ஒரு கல்லூரி படிப்பையாவது முடிக்கணும் அப்படின்னு சொன்னா இருபத்தோரு வயசு ஆகும், ஐம்பத்தாறு வயசு, ரைட்டா? அந்த குழந்தைக்கு நீங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அப்ப இந்த அப்பா அம்மா அப்படி செவன்டியை ரீச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேல பேரன் பேத்தி அப்படின்னா அந்த குழந்தைகளை இவங்களால பாத்துக்க முடியுமா? செவன்டி வரைக்கும் நோய் நொடி இல்லாம இருக்கணும், இருந்தா அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது. ஆனா அந்த காலத்துல இப்படி எல்லாம் இல்லையே. ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறந்தது. அப்போ தாத்தா பாட்டி திடகாத்திரமா இருப்பாங்க, ஏன்னா வயசும் அந்த அளவுக்கு ஆயிருக்காது. அப்போ அவங்களால அந்த குழந்தைகளை பார்த்துக்க முடியும். இன்னைக்கு மாதிரி இதை பாருங்க, இந்த கேரளா கோர்ட்ல இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு குழந்தைகளை வந்து நீங்க தெருவுல போய் விளையாட விடுங்க, மொபைலை கையில குத்து இது மாதிரிலாம் பண்ணி விடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. நாம என்ன பண்றோம், குழந்தைங்க கையில மொபைலை குத்துடுறோம். ஆஹ் நீ பாட்டுக்கு நீ மொபைலை பார்த்துட்டு, நான் பாட்டுக்கு என் லேப்டாப்ல உட்காந்து வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் செட்டில் ஆகிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், உண்மையிலேயே உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தது அப்படின்னு சொன்னா கல்யாணம் அப்படின்றது செட்டில் ஆகிறதுக்கோ இல்ல மேல மேல போவதற்கோ எந்த விதமான தடையும் கிடையாது. அந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க வந்து அஞ்சு மூணு அடுக்கா கொடுத்தாங்கன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி செஞ்சு வச்சாலும் நிச்சயமா அவங்களால செட்டில் ஆகவே முடியாது. ஸோ செட்டில் ஆகிறது அப்படின்றது டிபெண்ட்ஸ் அப்பான் your capacity. டக்கு புக்குன்னு செட்டில் ஆக போறோமா இல்ல கடைசி வரைக்கும் இப்படியே தள்ளிட்டு இருக்க போறோமா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.